வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, எவ்வளவு தான் மருந்துகள் கொடுத்தாலும் வீட்டிலேயே நம்ம எவ்வளோ முயற்சி செய்தாலும் சில சமயத்தில் கருமுட்டையோட வளர்ச்சி இருக்கவே இருக்காது. மோஸ்ட் ஆஃப் டைம் எந்த பிரச்சனையுமே இல்லை, ரொம்பவே நார்மலாக இருக்காங்க அப்படின்னா கூட எக்கு க்ரோத் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. எக்கு க்ரோத்துக்காக டேப்லெட்ஸ் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. டேப்லெட்டில் எக்கு க்ரோ ஆகலை அப்படின்னா நமக்கு வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து அதிக அளவில் கொடுத்து பார்த்தாலும் சில சமயத்தில் வந்து எக்கு வந்து வளரவே வளராது. ஒரு எக்கு வளர்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதிகப்படியான சைஸே வந்து பார்த்திங்கன்னா 18 mm தான் வந்து வளர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டி எக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து கரு உருவாக முடியாது. அப்படியே அந்த லோ குவாலிட்டி எக் வந்து ஓவுலேஷன் ஆகி வெளியே வந்துச்சு அப்படின்னாலும் கூட அதில் உருவாகக்கூடிய கரு வந்து கரு பிடிச்சு வளர முடியாத அளவுக்கு ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிறதுக்கு என்ன காரணம்? நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் தான். அதாவது இதெல்லாம் நம்மளோட கரு வளர்ச்சியை பாதிக்கும் அப்படின்னு நமக்கே தெரியாமல் எடுத்துக்கிற சில ஃபுட்ஸ். இன்றைக்கி ஒரு நாள் தானே, இதனால் என்ன ஆயிர போகுது அப்படின்றதுக்காக நம்ம எடுத்துக்கிற சில ஃபுட்ஸ் வந்து நம்ம கரு வளர்ச்சியை வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கும். கருமுட்டையோட வளர்ச்சியை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த மாதிரியான ஃபுட் என்னெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய சமயத்தில் நம்ம அதிகமாக யோசிக்கிறது என்னென்னா, எதெல்லாம் சாப்பிட்டா எக்கு க்ரோத் ஆகும் அப்படிங்கிறத பற்றியே நம்ம அதிகமாக யோசிப்போம். ஆனால் என்னதான் எக்கு க்ரோத் ஆகக்கூடிய ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் கூட எனக்கு வந்து எக்கு க்ரோ ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை இது காரணமாக இருக்கலாம். அதாவது முட்டை வளர்ச்சியை தடுக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், என்ன ஹெல்த்தி ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கருமுட்டை வளர்ச்சி வந்து இருக்கவே இருக்காது. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒவ்வொரு பெண்ணுக்குமே அந்த Pregnancy ஸ்ட்ரிப்பில் 2 லைன் வந்துருச்சு அப்படின்னா அதை விட பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமான நாள் வரவிடாமல் தடுக்கக்கூடிய உணவுகளில் முதன்மையாக இருக்கிறது ரொம்ப அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள். நிறைய வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அசைவ உணவுகள் நிறைய பதப்படுத்தி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். வெளியே போகிறது குறைஞ்சிடுச்சு நம்மளிடையே. வாக்கிங் போகிற மாதிரி போயிட்டு கடைக்கு போயிட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற பழக்கம் குறைஞ்சி வீட்டில் இருந்தே எதுவாக இருந்தாலும் ஆர்டர் பண்ணுறது, நிறைய பதப்படுத்தப்பட்ட இறைச்சி உணவுகளையும் மீன் உணவுகளையும் வாங்கி சமைக்கிறது. இது வந்து உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சியும் சரி கரு வளர்ச்சியும் சரி ரொம்பவே அதிகமாக வந்து டேமேஜ் பண்ணும். ஏன்னா அந்த அசைவ உணவுகளில் எக்ஸ்ட்ரா எதுவும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது அப்படின்றதுக்காக சேர்க்கப்படுகின்ற எல்லா கெமிக்கல்ஸுமே ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தையும் அதே சமயத்தில் பெண்களுடைய கருமுட்டையோட தரத்தையும் எண்டோமெட்ரியல் லைனிங்கையும் ரொம்ப வெகுவாக பாதிக்கும். இது பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகைகள் மட்டும் கிடையாது. சில சூப்பர் மார்க்கெட்ஸில் நானே பார்த்துருக்கேன், நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வந்து வச்சுருக்கிறாங்க. ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அதை.
அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிற, கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை நீங்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம வெளியிலேருந்து வாங்கக்கூடிய காய்கறிகளாக இருந்தாலும் அதற்கும் வந்து கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமைக்கிறது நல்லது. ஏன்னா எல்லா காய்கறிலையுமே குறிப்பாக சொல்ல போனோம்னா முட்டைகோஸ், ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் இதிலெல்லாம் வந்து அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்து வந்து தெளிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் நீங்கள் சாப்பிடும்போது நிச்சயமாக உப்பும் மஞ்சள் தூளும் நல்லா போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சமைங்க. எப்போவுமே பூச்சிக்கொல்லி மருந்துகள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு எந்த பாதிப்பும் பெருசாக ஏற்படாது. அதாவது இப்போ வந்து நமக்கு பெருசாக ஏற்படாது, இதுவே வந்து பிற்காலத்தில் நமக்கு வந்து காட்டும். இதுவே நம்ம வந்து இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிருக்கோம், இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சு, ஆனால் இன்னும் Pregnancy ஸ்ட்ரிப்பில் வந்து காட்டலை அப்படின்னும் பொழுது அந்த சமயத்தில் இந்த மாதிரி பூச்சி மருந்து சேர்க்கப்பட்ட கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரியான காய்கறிகளை நம்ம வந்து வாஷ் பண்ணாமல் சாப்பிட்றது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் வந்து டைரெக்டாக போயிட்டு உருவாகி இருக்கக்கூடிய அந்த புதிய கருவை வந்து அழிச்சிடும். ஸோ இதனால தான் வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பான உணவுகளை, வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் ஃபாஸ்ட் ஃபுட், அதுலேயும் முக்கியமாக இந்த ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப ரொம்ப உங்களுடைய எக்கு க்ரோத்தை வந்து டேமேஜ் பண்ணுறதுல முதல் இடத்துல இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து இருக்குது. அதில் சேர்க்கக்கூடிய அஜினமோட்டோ, அதில் சேர்க்கக்கூடிய சோயா சாஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து நல்லது தராத ஒரு ஃபுட்டுன்னா அது அதுவாக தான் இருக்க முடியும். ஸோ டேஸ்ட்டுக்காக நீங்கள் அதை எடுத்துக்காமல் கொஞ்ச நாள் நீங்கள் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. அதுலேயும் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் தரக்கூடிய அந்த சிக்கன் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான கலர் வந்து இருக்கணும். நம்ம வீட்டில் செய்யும்போது அந்த அளவுக்கு ரொம்ப கலர் இருக்காது. ஆனால் வந்து கடைகளில் வாங்கி எடுத்துக்கும் பொழுது அந்த அளவுக்கு கலர் வந்து அதில் வந்து சேர்த்துருக்காங்க. இது வந்து பிற்காலத்தில் நமக்கு நிச்சயமாக கேன்சர் மாதிரியான நோய்களை வந்து ஏற்படுத்தும்ன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியாக இந்த மாதிரி, அதாவது ஃபைப்ராய்டு, சாக்லேட் சிஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி uterus இல் கட்டிகள் வர்றதுக்கு மிகப்பெரிய காரணமாக வந்து இந்த நிறமிகள் தான் ரொம்பவே முக்கிய காரணமாக இருக்குது. அப்படின்றதுனால தான் இப்போ வந்து சென்னையில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அந்த கலர் பொடி சேர்த்து அந்த ஃபாஸ்ட் ஃபுட் வந்து ரெடி பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்கு வந்து சொல்லவே சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து உடலை வந்து பாதிக்கக்கூடிய அந்த கலர் சேர்க்கப்பட்ட ஃபாஸ்ட் ஃபுட்டு, முக்கியமாக ஃப்ரைட் ரைஸ் வகைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது நம்மளுடைய ப்ரெக்னென்சியை தடைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ட்ரெண்டிங்கிற பேரில் இப்போ புது புது உணவுகளாக நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க இல்லையா? அதாவது இந்த ஸ்மோக் பிஸ்கெட்டாக இருக்கட்டும், குளிக்க சர்பத், இன்னும் நிறைய நிறைய உணவுகள் வந்து இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபுட்டு வந்து நமக்கு வந்து இப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த உணவுகள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதில் எதுலேயுமே வந்து போதுமான அளவு சத்துக்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, சத்துக்களுக்கு பதிலாக அது எல்லாமே வந்து விஷமாக மாறக்கூடிய தன்மையோடு வந்து இருக்குது. இப்போது ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க எல்லாருமே சாப்பிட்ற உணவில் கொஞ்சம் கூட விஷம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறது தான் உங்களுடைய கருவளத்தை அதிகப்படுத்த ரொம்பவே உதவும். எந்த அளவுக்கு நீங்கள் இயற்கை உணவுக்கு மாறி நல்லா சமைத்து நல்ல சுத்தமான உணவுகளை வீட்டிலேயே சமைத்து சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சியும் வந்து வேகமாக வந்து இருக்கும். சீக்கிரமே உங்களால் கர்ப்பமும் உண்டாக முடியும். முடிஞ்ச அளவுக்கு மைதா, இந்த ஈஸ்ட் சேர்க்கப்பட்ட ப்ரெட்டு, இந்த மாதிரி உணவுகளையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ், மைதாவில் செய்யப்பட்ட பொருளெல்லாம் வந்து சரியாக ஜீரணமாக முடியாது. அதே சமயத்தில் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் அடிவயிற்றில் அதிகப்படியான சதைகள் ஏற்படும். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் கருப்பை மேலே ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி கருப்பைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை தடைப்படுத்தும். இதனாலேயே நமக்கு ஓவரிஸில் வளரக்கூடிய எக்கோட க்ரோத் வந்து ஸ்டாப் ஆகி போகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, எக்கு க்ரோத்தே இல்லை அப்படின்னு கூடியவங்க நல்லா வாக்கிங் பண்ணுங்கள். வாக்கிங் பண்ணும்போது அந்த அடிவயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனுக்குமே போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு வாக்கிங் ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாக்கிங் பண்ணீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் எக்கு க்ரோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இல்லை ஆல்ரெடி வந்து ஐயுஐ மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மெதுவாக வாக்கிங் பண்ணலாம். ஸோ வாக்கிங் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய ப்ரெக்னென்சியை வந்து பாதிக்காது. மெதுவாக வந்து வாக்கிங் பண்ணுறது உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தி தருமே தவிர குறைக்காது. ஸோ ஃபாஸ்ட் மூமெண்ட், ரொம்ப வெயிட் தூக்குறது இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வாக்கிங் தாராளமாக பண்ணலாம். கூடவே வந்து பட்டர்ஃப்ளை போஸ்ட் பண்ணுறதும் உங்களுடைய எக்கு க்ரோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா என்ன நல்ல மெடிசன்ஸ் எடுத்தாலும் சரி, என்ன நல்ல ஃபுட் எடுத்தாலும் சரி, கருமுட்டை வளர்ச்சிங்கிறது இருக்கவே இருக்காது. எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து நேச்சுரலாக வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். கருமுட்டையோட வளர்ச்சியும் நல்லா வந்துடும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.